வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊடகவியலாளர் குமணனிடம் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவால் ஏழு மடத்தியாலங்கள் விசாரணை. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு வெடிகுண்டு அச்சுறுத்தல். வடக்கு கிழக்கு கடையடைப்பு போராட்டத்துக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஆதரவு வழங்கவில்லை. கடையடைப்பு போராட்டத்திற்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவு. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கான உத்தியோகபூர்வ இல்லம் ஒன்றை அன்பளிப்பு செய்ய மகா சங்கத்தினர் தீர்மானம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். முல்லைத்தீவு ஊடக அமையத்தின் தலைவரும் ஊடகவியலாளருமான கணபதி பிள்ளை குமணன் பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினால் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நிலையில் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு அவர் முல்லைத்தீவு மாவட்டத்தின் அளம்பில் போலீஸ் நிலையத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவில் விசாரணைக்காக சென்றார். விசாரணைக்காக அழைக்கப்பட்ட குமணன் சட்டத்தரணி நடராசா காண்டீபனுடன் அளம்பில் போலீஸ் நிலையத்தில் உள்ள பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவில் விசாரணைக்காக சென்ற நிலையில் சுமார் பத்து மணியளவில் ஆரம்பித்த விசாரணை சுமார் ஏழு மணித்தியாலங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று நிறைவடைந்துள்ளது. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வெடிகுண்டு இருப்பதாக அனாமதேய தொலைபேசி அறிவிப்பு வந்ததால் அங்கு சோதனை நடவடிக்கை இடம்பெற்றது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வருடாந்த மகோற்சவம் இடம்பெற்று வரும் நிலையில் ஆலயத்தில் வெடிகுண்டு இருக்கிறது என அனாமதேய தொலைபேசி அறிவிப்பு வந்ததால் நேற்று அங்கு சிறிது நேரம் சோதனை நடவடிக்கை இடம்பெற்றது. காலையில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசேட அதிரடிப்படையினர் சோதனையில் ஈடுபட்டு எவ்விதமான ஆபத்தை ஏற்படுத்தும் வெடிபொருட்களும் இல்லை என்பதை உறுதி செய்துள்ளனர். வடக்கு கிழக்கு கடையடைப்பு போராட்டத்துக்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஆதரவு வழங்கவில்லை என ஒன்றியத்தின் செயலாளர் தேவதாஸ் அனோஜன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தனியொரு அரசியல் கட்சியின் கடையடைப்புக்கான அழைப்புக்கு பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஆதரவு வழங்க முடியாது. கடையடைப்பிற்கு அழைப்பு விடுப்பதற்கு முன்னர் இது குறித்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், தமிழ் தேசியம் சார்ந்த அனைத்து கட்சிகள், தொழிற்சங்கங்கள், சிவில் சமூக அமைப்புகள் என்பவற்றோடு கலந்துரையாடல்களை நடத்தியிருக்க வேண்டும். அதன் பின்னர் ஒரு முடிவுக்கு வந்து பொதுவான தேதியில் கடையடைப்புக்கான அழைப்பை விடுத்திருக்க முடியும். இது எதுவுமின்றி ஒரு கட்சியைச் சேர்ந்த ஒரு சிலர் தன்னிச்சையாக தீர்மானம் எடுத்துவிட்டு அதற்கு ஆதரவு கோரும் பட்சத்தில் மாணவர் ஒன்றியமாகிய எம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் பல்கலைக்கழகத்தில் நாளைய பாடநேர அட்டவணைகள் அனைத்தும் தயாரிக்கப்பட்டுள்ளன. பாடங்கள் உரிய நேர அட்டவணையின்படி ஒழுங்காக நடைபெறும். பல்கலைக்கழக மாணவர்கள் அனைவரும் வழமை போன்று கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அரசியல்வாதிகள் பலரும் பெற்றுக்கொண்ட கொடுப்பனவுகள் குறித்து லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. தற்போதைய நிலையில் முன்னாள் முக்கிய அரசியல்வாதிகள் இருபது பேர் குறித்த விசேட சோதனைகளை லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான ஆணைக்குழு ஆரம்பித்துள்ளது. இந்த அரசியல்வாதிகளின் வருமானம், சொத்து விவரங்கள் குறித்து தற்போதைக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
அவர்களின் வருமானத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளும் வகையில் கடந்த காலத்தில் அவர்கள் நாடாளுமன்றத்தினூடாக பெற்றுக்கொண்ட கொடுப்பனவுகள் குறித்து உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற செயலகம், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பணியகம் என்பவற்றில் இருந்து முன்னாள் அரசியல்வாதிகளின் கொடுப்பனவு விவரங்களை லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான ஆணைக்குழு பெற்றுக் கொண்டுள்ளது. நாடு முழுவதும் இந்த ஆண்டு இதுவரை நீரில் மூழ்கிய சம்பவங்களில் சுமார் இருநூற்று ஐம்பத்தி ஏழு பேர் இறந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களில் இருநூற்றி இருபது ஆண்களும் முப்பத்தி ஏழு பெண்களும் அடங்குவதாக போலீஸ் ஊடக செய்தி தொடர்பாளர் ஏஎஸ்பி எஃப் யூ வுட்லர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே போலீஸ் உயிர்காக்கும் பிரிவு நீரில் மூழ்கிய நூற்றி இரண்டு பேரை மீட்டுள்ளது. இதில் அறுபத்தொன்பது உள்ளூர் சுற்றுலா பயணிகள் மற்றும் முப்பத்தி மூன்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அடங்குவதாக ஏஎஸ்பி ஒட்லர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதே எமது அரசின் நிலைப்பாடாகும். எனவே நாம் அதை மாற்றுவதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கிளிநொச்சியில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் மாவட்ட அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் பயங்கரவாத தடை சட்டம் உருவாக்கப்பட்டது எமது கட்சியின் அரசியல் எழுச்சியை தடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே. எனவே இந்த சட்டத்தை பற்றி நாம் நன்கு அறிந்துள்ளோம். எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதே நமது அரசின் நோக்கம் என்று தெரிவித்தார். பயங்கரவாத தடுப்பு பிரிவு ஊடகவியலாளர்கள் இன்றும் போலீசாரால் விசாரணைக்கு அழைக்கப்படும் சூழ்நிலைகள் தொடர்ந்து நிலவுகிறது. இன்றும் முல்லைத்தீவு ஊடகவியலாளர் குமணன் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலைமை ஊடகவியலாளர்களை அச்சுறுத்தும் செயற்பாடாக காணப்படுகிறது என கேள்வி எழுப்பிய போது பயங்கரவாத தடுப்பு பிரிவால் ஊடகவியலாளர் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட விடயம் தொடர்பில் தனக்கு எதுவும் தெரியாதென்றும் அவர் குறிப்பிட்டார். இலங்கை இராணுவத்தினரால் ஒருவர் கொல்லப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை தமிழரசுக் கட்சி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் திங்கட்கிழமை ஏற்பாடு செய்த ஹர்த்தாலுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தன்னுடைய ஆதரவை அறிவித்துள்ளது. முல்லைத்தீவில் முப்பத்தி இரண்டு வயதான எதிர் மனசிங்கம் கபில்ராஜ் கொல்லப்பட்டதுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு அறிக்கையில் இந்த சம்பவத்தை கண்டித்துள்ளது. பொதுமக்களை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள படைகளுக்குள்ளே சட்டம் ஒழுங்கு நெருக்கடியின் ஆழமான மற்றொரு நினைவூட்டலாக இந்த மிருகத்தனமான செயல் உள்ளதாக கட்சி கூறியுள்ளது. அரசாங்கத்தையும் பாதுகாப்பு படையினரையும் குறிவைத்து வெளியிடப்படும் திரிவுபடுத்தப்பட்ட கதைகள் மற்றும் பொய்யான பிரச்சாரங்களால் தவறாக வழிநடத்தப்பட வேண்டாம் என அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ வடக்கு மற்றும் கிழக்கு மக்களை வலியுறுத்தியுள்ளார். பன்னிரண்டாவது சிங்க படைப்பிரிவின் முல்லைத்தீவு சிவநகர் முகாமுக்குள் வலுக்கட்டாயமாக நுழைய முயன்றதாக கூறப்படும் ஒரு நபரின் மரணம் தொடர்பில் நாளை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ள ஹர்த்தால் பிரச்சாரத்தை அடுத்து அவரின் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் ஏற்கனவே நடைபெற்று வருவதாகவும் மூன்று ராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஜெயதீச குறிப்பிட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கான உத்தியோகபூர்வ இல்லம் ஒன்றை அன்பளிப்பு செய்ய மகா சங்கத்தினர் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானத்தின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தற்போதைக்கு தங்கியிருக்கும் விஜயராம மாளிகை வெகு விரைவில் அவரிடமிருந்து மீளப்பெறப்பட உள்ளது. இந்நிலையில் இந்த நாட்டின் பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு தலைமை தாங்கிய ஜனாதிபதி என்ற வகையில் மஹிந்த ராஜபக்சவுக்கு உத்தியோகபூர்வ இல்லம் ஒன்றை அன்பளிப்பு செய்ய மகா சங்கத்தினர் தீர்மானித்துள்ளனர். ஏற்றுமதி நோக்கில் கஞ்சா பயிரிட அனுமதியளிக்கும் அரசாங்கத்தின் தீர்மானம் குறித்து முன்னாள் அமைச்சர் டயானா கமகே மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். பாதாள உலகக்குழு நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்கு தற்போதுள்ள அரசமைப்பை விட சிறந்த திட்டம் செயற்படுத்தப்பட்டு வருவதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். கண்டி மகாநாயக்க தேரர்களை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.